இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது நிகழ்ந்த கலவரத்தில் உயிர் தப்பியவர். ரயிலில் டிக்கெட் இல்லாமல் பயணம் செய்த குற்றத்திற்காக சிறை தண்டனை. ஒரு கிளாஸ் பாலுக்காக இராணுவ ஆள் சேர்ப்பில் கலந்து கொண்டு ஓடியவர். பின்னாளில் இந்தியாவின் மிகச்சிறந்த விளையாட்டு வீரராக உச்சத்தை அடைந்தவர். அவர்தான் மில்கா சிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் இந்தியா பாகிஸ்தான் தடகள போட்டியில் பங்கேற்க மில்கா சிங்கிற்கு பாகிஸ்தானிலிருந்து அழைப்பு வந்தது. பாகிஸ்தானின் சிறந்த ஓட்டப்பந்தய வீரர் அப்துல் காலிக்கை மயிரிழையில் மில்கா தோற்கடித்திருந்தார். இருவருக்கும் இடையிலான போட்டி இப்போது பாகிஸ்தானில் நடக்க வேண்டும் என்று பாகிஸ்தானியர்கள் விரும்பினர். ஆனால் மில்கா பாகிஸ்தானுக்கு செல்ல மறுத்துவிட்டார். நேரு கேட்டுக்கொண்டதை அடுத்து மில்கா பாகிஸ்தான் சென்றார். லாகூர் ஸ்டேடியத்தில் ஸ்டார்ட் துப்பாக்கியை சுட்டவுடன் மில்கா ஓடத் தொடங்கினார். பாகிஸ்தான் ஜிந்தாபாத், அப்துல் காலிக் ஜிந்தாபாத் என்று பார்வையாளர்கள் கூச்சலிடத் தொடங்கினர். மில்கா டேப்பை தொட்டபோது அவர் காலிக்கை விட முன்னால் இருந்தார். பந்தயத்தை முடிக்க மில்கா எடுத்துக்கொண்ட நேரம் இருபது புள்ளி ஏழு வினாடிகள். இது அப்போதைய உலக சாதனைக்கு சமமாக இருந்தது. மில்காவுக்கு பதக்கம் வழங்கும் போது பாகிஸ்தான் அதிபர் ஃபீல்டு மார்ஷல் ஆயூப் கான், இன்று நீங்கள் ஓடவில்லை, பறந்தீர்கள், எனவே பறக்கும் சீக்கியர் என்ற பட்டத்தை உங்களுக்கு தருகிறேன் என்று கூறி வாழ்த்தினார். மில்கா சிங் நம்மிடையே இல்லை என்றாலும் அவரது பிறந்த தினமான இன்று அவரை நினைவு கூறுவோம்.